நீண்டகால பயிர்கள் வளர்க்குறதுக்கு ஊக்கப்படுத்தியிருக்கோம். திணைக்களங்கள்ல எப்படியெல்லாம் உள்ளீடுகள் பெறலாம்ன்றதை அறிமுகப்படுத்தி இணைச்சி விட்டுருக்கிறோம். அப்படியெல்லாம் செய்ய செய்ய எங்களுக்கு இதோடையே ஒரு பயணம் வந்து ஆரோக்கியமாகவும் விருப்பமாகவும் ஆசையாகவும் இருந்துச்சு. அப்ப நாங்கள் இதை இந்த காணி வாங்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத ஒரு காணியை வாங்கினோம். இந்த நிலமும் வளமும் ஆட்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிற எல்லா இடத்தையும் பசுமை ஆக்குறது தான் எங்களுடைய ஆழமான ஒரு விருப்பம். இந்த பயணம் வந்து தொடர்ச்சியா செய்ய விரும்புகிறோம்.
அப்போ நாங்கள் இந்த மரக்கறியை உற்பத்தி பண்ணி எங்கள் கண் பார்வையிலே சாப்பிடும்போது அது ஒரு பெரிய ஒரு மாறுதலாக இருக்கும், நம்பிக்கையும் இருக்கும்.
கிழமைக்கு 2-3 தரம் கீரை சாப்பிடலாம். அப்ப நார்ச்சத்து இல்லைண்டோ இரும்பு சத்து இல்லைண்டோ சொல்ல தேவையில்லை.
வழமைக்கு மாறான வெம்மை. சூரியன் நமக்கு முன்னே இறங்கி வந்திருப்பதை போன்று எரிக்கின்ற வெயில், வறட்சியும் வெப்ப அலைகளும் வீசுகிற தாயகத்தின் வடபகுதியில் வெம்மையை வென்று பூமியை குளிர்மையாக்கினால் எப்படி இருக்கும்? இந்த கனவை நிறைவேற்றுகிற பணியில் இறங்கியிருக்கிறார்கள் வெற்றி நதி நாற்று உற்பத்தி நிலைய உரிமையாளர்கள். இது அவர்களின் கதை.
இந்த முறை வழமைக்கு மாறான வெக்கையை நாங்கள் உணர்றோம். எங்களுக்கு தாங்க முடியாத ஒரு வெப்பமாக இருக்குது. கடந்த ஒரு சில மாதங்களாக நாங்கள் சந்தைக்கு போனோம், மரக்கறி வாங்கன்னு போவோம். ஆனால் மரக்கறி வாங்காமலுக்கு அவ்வளவு காசுக்கு இவ்வளத்தை வாங்கலான்ட்டு ஒரு மீனோடையோ அல்லது ஒரு இறைச்சியோடையோ சமைக்கிறது வந்து வாடிக்கையாகவே மாறிட்டு, ஒன்று சரியில்லாத மரக்கறியாக இருக்குது அல்லது விலை கூடின மரக்கறியாக இருக்குது. அப்போ எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கல மரக்கறி என்ற உணவு வந்து எங்கட சாப்பாட்டை குறைஞ்சி கொண்டு போனதை நாங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணினோம். அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னா நாங்கள் வீட்டு தோட்டம் செய்வோம்னு வழி கிடைக்கல. இப்போ கனகாலமாக கோவிட்-19க்கு பிறகு வீட்டு தோட்டத்தை பற்றி கதை இருந்தாலும் நாங்கள் இதை பெரிய அளவில் செய்ய வேணும், நிறைய பேருக்கு அதை கிடைக்கவும் செய்ய வேணும் என்று நினைச்சது இந்த காலம். இந்த நினைச்சதுக்கான காரணம் ஒன்று மரக்கறி சார்ந்தது, ரெண்டாவது பசுமை சார்ந்தது.
பசுமை சார்ந்து யோசிக்கும் பொழுது எங்களுக்கு நிறைய இடங்களை சோலையாக்கணும். நிறைய இடங்களை சோலையாக்கணும். நாங்கள் வீதியோர மலர் நடுகை எத்தனையோ இதுக்கு நானும் பங்கு பற்றி இருக்கிறேன், எத்தனையோ பேர் சேர்ந்தும் செய்திருக்கிறோம். ஆனால் அதுகளை எல்லாத்தையும் தக்க வைக்க முடிகிறதில்லை. அப்ப வடிவா யோசிச்சு பார்க்கல மன்னார்லயே எத்தனையோ ஆயிரம் வீடுகள் இருக்குது. நிழல்கள் இல்லாத வீடு, மரக்கறி தோட்டங்கள் இல்லாத வீடு, ஒரு வாழைக்குட்டி கூட இல்லாத வீடு, ஒரு மாமரம் கூட இல்லாத வீடுன்னு இருக்குது. அப்ப நாங்கள் என்ன யோசிச்சோம்டா, இப்ப மக்களுக்கு தேவையான உணவையும் கொடுத்து உணவோட சேர்ந்த மரங்களையும் கொடுக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வீட்டு தோட்டம்ண்டா வீடு இருக்கும், வீட்டுல மனிதர்கள் இருப்பாங்கண்டா ஒரு வாழை இருக்கும், ஒரு தென்னை இருக்கும், ஒரு பனை இருக்கும், நெல்லி இருக்கும், மா, தேசி, தோடை, மாதுளை எல்லாம் சேர்ந்ததோட தான் மரக்கறி கண்டும். அப்ப இப்படி எல்லாத்தையும் சேர்ந்து பார்க்கல எல்லாரும் அந்த அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கிறாக்கள் நல்ல வளமாகவும் ஆசையோடையும் வாழ்க்கையையும் நல்ல உள ஆரோக்கியத்தோடையும் இருக்கிறத காணுறோம். உண்மையில வெட்ட வெளியிலையும் ஒரு சாப்பாட்டுக்கு அன்றாடமே கேள்விக்குறியாக இருக்கிற குடும்பங்கள்லையும் தான் மனச்சிக்கல்களும் கூடவா இருக்கு. அப்ப மன ரீதியான உளைச்சல்களும் குறைய வேணும், பசுமையும் கூட வேணும், வறுமை குறைய வேணும், புவி வெப்பமயமாதலும் குறைய வேணும். முக்கியமா புவி வெப்பமயமாதலும் போசாக்கு குறைபாடும் தான் எங்களை இதை பற்றி சிந்திக்க வச்சது. அப்பதான் யோசிச்சோம் என்னண்டா, உலருணவு வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பேருக்கு கொடுக்குறாங்க, அது ஒரு மாசத்தோட முடிஞ்சு போகும். இது 5-6 மாசத்துக்கு சாப்பாட்டுக்கு உணவு கிடைக்கும், மரக்கறி கிடைக்கும். ஆகவே வீட்டு தோட்டத்தை ஊக்கப்படுத்துவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் தீர்மானிக்கல. சரி, நாங்கள் வெற்றி நதி நாட்டு உற்பத்தி நிலையம் ஒன்றை தொடங்கினோம். வெற்றி செல்வியும் இந்து நதியும் சேர்ந்து வெற்றி நதி என்று தொடங்கினோம். அப்ப நாங்கள் தொடங்கி கன நாள், ஆனால் நாங்களே உற்பத்தி செய்து 7 மாணாக்களுக்கு காசுக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். எங்கள்கிட்ட மிஞ்சிட்டு வளர்ந்துட்டு என்றதும் பொழுது தேடி பிடிச்சி யார் கூட அக்கறையா செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் மொத்தமாக கொடுப்போம். இப்போ நாங்கள் 1000 மிளகா கண்டு போட்டு 500 வித்திருப்போம். 500 விற்க இல்லையாண்டா மிளகாய் கண்ட பக்குவமாக வளர்க்கவும் தோட்டம் செய்யவும் தெரிஞ்ச உண்மையான தேவையான ஒரு பயனாளி இனங்கண்டு அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. என்னண்டா ஒரு காலத்துக்கு வச்சிருக்கையில தானே கண்டுகள். அப்படி நிறைய பேருக்கு செய்திருக்கிறோம். மற்ற நல்ல ஊக்கமான ஆட்கள், அவங்களோட வறுமை நிலையும் ஆர்வமும் நிலமும் நீரும் இருக்கிற ஆட்களுக்கு தேடி யாராவது டோனஸை இனங்கண்டு அவங்களுக்கு வீட்டு தோட்டத்தோட சேர்ந்து கொஞ்சம் பெரிய அளவில் பயிர் செய்கிற அளவுக்கு ஊக்கப்படுத்தி இருக்கிறோம். நீண்ட கால பயிர்கள் வளர்க்குறதுக்கும் ஊக்கப்படுத்தி இருக்கோம். திணைக்களங்கள்ல எப்படியெல்லாம் உள்ளீடுகள் பெறலாம்ன்றதை அறிமுகப்படுத்தி இணைச்சி விட்டுருக்கிறோம். அப்படியெல்லாம் செய்ய செய்ய எங்களுக்கு இதோடையே ஒரு பயணம் வந்து ஆரோக்கியமாகவும் விருப்பமாகவும் ஆசையாகவும் இருந்துச்சு. அப்ப நாங்கள் இதை இந்த காணி வாங்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத ஒரு காணியை வாங்கினோம்.
ஊரெல்லாம் வீட்டு தோட்டம் என்கிற கருப்பொருளில் கிராமங்களில் அவற்றின் பௌதீக இயல்புகளுக்கு ஏற்ப பயிரியல் முறைகளை கையாண்டு வீட்டுத் தோட்டச் செய்கையை ஊக்குவிப்பதன் மூலமாக வீட்டுச் சூழலையும் குளிர்மையாக்கி அழகாக்கி அவற்றிலிருந்து வீட்டு பாவனைக்கு தேவையான மரக்கறிகளையும் பெற்றுக்கொள்வதே இவர்களுடைய பிரதானமான நோக்கமாக காணப்படுகிறது. தாயகத்தின் மண்வளம், நீர் கிடைக்கும் தன்மை, தோட்டச் செய்கையாளர்களுடைய விருப்பு வெறுப்புகளிற்கேற்ப பயிர் தெரிவுகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கி பசுமை போர்வையை ஊக்குவிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இந்த எங்களோட விருப்பத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்திக்கல ஆர்வமுள்ள எல்லாரும் செய்யறதுக்கு முன் வர வாய்ப்பு இருக்குன்ட்டு தான் நாங்கள் எடுத்த விஷயங்களை முகநூலில் போடும் பொழுது ஒரு சிலர் அதை நோக்கி முன் வந்தாங்க. அப்படின்னா பிறந்த நாட்களுக்கு தன்னுடைய பிறந்த நாள், பிள்ளைங்க பிறந்த நாள், அப்பாண்ட பிறந்த நாள் கொடுங்கண்டு 10 பேருக்கு 20 பேருக்கண்டு கொடுக்கல எங்களுக்கும் அது சந்தோஷமா கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவையிட பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது. ஏதோ 4-5 குடும்பம் வாழ்ற மாதிரியும் இருந்தது. அப்ப பிறகு பிறகு பார்க்கல இந்த ஒரு 100 ரூபா காசு இருந்தாலும் வந்து 4 கண்டு வாங்கிட்டு போறது, 10 கண்டு வாங்கிட்டு போறேன்ற அந்த ஈடுபாட்டையும் கண்டு கொண்டோம். அப்ப சமூகத்துக்கு அந்த ஈடுபாடு இருக்கு, இல்லையண்டு இல்லை. அப்ப அதை நினைச்சு கொண்டே தேடுகள் செய்யும் பொழுது நிறைய பேர் விதைகளை வாங்கி போட்டு முளைத்திறன் இல்லாமலுக்கு சலிச்சு போனாக்கள், நட்டப்பட்டு போனாக்கள், நோய் தாக்கத்துக்கு கொடுத்துட்டு அநியாயமா போயிட்டு வந்துட்டு அப்படி கைவிட்டாக்கள், தோட்டம் செய்ய விருப்பம் இருந்தும் செய்ய முடியாத ஆக்கள், மற்றது பசல மண் இல்லை, பேக்குகள் சிலதுக்கு இருந்தா வரும், பேக் இல்லாத இடங்கள்ல செய்ய முடியாத ஒன்று ஊத்து பிடிக்கிறது, நில ஊற்றும் உப்பு நிலமும் அவங்களுக்கு சவாலா இருந்தது. அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நாங்களே செய்து பார்த்தோம். முதல் கட்டம் செய்த எல்லா மரக்கறிகளையும் நாங்களும் எடுத்து நட்டு வச்சிருக்கிறோம். அந்த இதுல இருந்து விதைகள் எடுக்கிற அளவுக்கு கொண்டு வர முடியுமான்னு பரீட்சார்த்த விஷயங்களையும் செய்து வச்சிருக்கிறோம். இந்த கண்டுகளை உற்பத்தி செய்து அப்படியே பேக்கில் கொண்டு போய் சத்து மண்ணை போட்டு அவர்களுடைய வீட்டு தோட்டங்கள்ல வச்சுட்டு நாங்கள் இந்த மண்ணை பேக்கை கொண்டு அப்படியே கண்டாகவே அவங்க உற்பத்தி செய்து கொள்ளலாம். அப்ப அவங்களுக்கு சின்ன சின்ன டெக்னிக்ஸ்களை சொல்லி கொடுக்குறோம். சின்ன சின்ன இது நோய்கள் வந்தாலும் அதை எப்படி மாற்றி கொள்ளலாம், இயற்கை இதுகளாலேயே குசினி கழிவுகளை கொண்டு எப்படி தண்ணியை மேனேஜ் பண்ணலாம். இப்போ mannar தீவுக்குள்ளே போய் பைப்பில் பிடிச்சி தண்ணி அடிக்கிற அளவுக்கு அங்கே தண்ணி வந்து விலை. ஆகவே நாங்கள் சமையலறை கழிவுகள்லையே எப்படி தண்ணியையும் பசலையும் சேர்த்து கொடுக்குற விஷயமெல்லாம் சின்ன சின்ன டெக்னிக்ஸாக சொல்லி கொடுக்குறோம். அதை விடவும் தனிப்பட்ட முறையில் அவர்கள் மரங்கள் நட விரும்பினாலும் அவங்களுக்கு மரங்களையும் சேர்த்து சேர்த்து கொடுக்குறோம். எங்களோட எதிர்கால நோக்கம் வீட்டு தோட்டத்தோடு அவர்களுடைய வளவு முழுக்க சோலையாக வேணும். விரும்பினால் அடுத்த கட்டம் வெளியில முற்றத்துல, அங்காள முற்றத்துல, தோட்டத்துல இன்னும் ஒரு காணி சும்மா கிடக்கு, எங்களுக்கு ஒரு 20 தென்னை வச்சா நல்லா வேண்டாம், யாராவது ஒரு டோனரை பிடிச்சி 20 தென்னையும் வாங்கி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். அப்படி அந்த நிலமும் வளமும் ஆட்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிற எல்லா இடத்தையும் பசுமை ஆக்குறது தான் எங்களுடைய ஆழமான ஒரு விருப்பம். இந்த பயணம் வந்து தொடர்ச்சியா செய்ய விரும்புகிறோம். எங்களோட கடைசி காலம் கடந்தும் இது போக வேணும். அதுக்கான எத்தனிப்புகளையும் முழு முயற்சிகளையும் இதை நிலையான ஒரு வெற்றி நதி நாட்டு உற்பத்தியை நிலையான நிலையமாக கொண்டு வரதுக்கான முயற்சிகளையும் இறங்கி இருக்கிறோம். அதுக்கெல்லாம் நாங்கள் பெருசாக கோடிக்கணக்கில் காசு எதிர்பார்க்க இல்லை. மர நிழல்கள், வெறும் குடில்களைத்தான் எதிர்பார்க்கிறோம். அந்த குடில்களுக்கும் இந்த மர நிழல்களுமே எங்களுக்கு தேவையான உணவை தர்ற சக்தியாக மாறும்.
இவ்வாறான வீட்டுத் தோட்ட முயற்சிகளை ஆரம்பிப்பதன் மூலமாக சுயதேவை பொருளாதாரத்தினை கட்டியெழுப்புதல், அழகிய ஆரோக்கியமான சூழலை உருவாக்குதல், மனநிலை வளத்தினை கட்டியெழுப்புதல், குடும்ப அங்கத்தவர்களுக்கு இடையே அந்நியோன்யத்தை ஏற்படுத்துதல் என்று எண்ணற்ற நன்மைகளை அடைய முடியும்.
விதைகள் வாங்கி போட்டு முளைதிறன் இல்லாமலுக்கு போறதால நட்டப்பட்டவர்கள் கணக்க நாங்களும் தான். அப்ப நாங்களும் போடுற விதையெல்லாம் முளைக்க இல்லை. போடுற விதைகள் நிறைய முளைக்காமலுக்கு விடும். 7000 ரூபா, 8000 ரூபா, 12,000 ரூபான்னு கூட டின்னுகள்ல எல்லாம் விதை வாங்கி போடுவோம். சிலது நல்லா முளைக்கும், சிலது முளைக்கவே முளைக்காது, சிலது 1-2 முளைக்கும். மற்றது எறும்பு, நிறைய விதைகளை எறும்பு தூக்கிட்டு போறது இருக்கும். இனி அதுக்கு மலத்தியோன் பவுடர் போட்டு அப்படி போட்டு பாதுகாத்து அதை கொண்டு ஒரு கண்டாக உருவாக்குறதுக்காக நாங்கள் நிறைய கஷ்டப்படுறோம். நிறைய மனித உழைப்பை முதலிடுறோம். அதுக்கு நிறைய மரங்களுக்கு கீழே போய் நல்ல மண்ணுகள் சேகரித்து எடுத்து கொண்டு வந்து பேக் வாங்கி பேக்கில் போட்டு ஆக்களை சம்பளத்துக்கு வச்சு எருவை உருவாக்கி, எருவை உருவாக்குறேன்னு பட்டிகளில் போய் சாண எரு கொண்டு வந்து அதுக்கு நாங்கள் மண்ணோட கலந்து மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு இந்த கண்டுகளை உருவாக்குறதுக்கான பேக்ஸ் போடுவோம். இந்த பேக்கை போட்டு அதுக்கு பிறகு அதை தண்ணி அடித்து குளிர்விச்சு அதுக்குள்ளதான் விதையை போட்டு இனி விதைக்கு எறும்பு வராம, வேற கரையான் வராம, வேற பூச்சி புழுக்கள் அண்டாமலுக்கு பக்குவமா பாதுகாத்து தண்ணி அடிச்சு உருவாக்கி திருப்பி அதை தூக்கி தனியை வெயில்ல வச்சு வெயிலுக்கு பழக்கப்படுத்திட்டு திருப்பி அதை ரெண்டு ரெண்டு கண்டா மூன்று மூன்று கண்டா பிடிங்க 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 தனியாக பேக் பண்ணுறோம். அப்புறம் அந்த பேக்கை ரெடி பண்ணிட்டு தான் பெரிய பேக்குகளை மக்களுக்கு கொடுத்து இப்போ வெள்ளத்துலையும் நிற்கணும், வெயில் காலத்துக்குள்ளேயும் தாக்கு பிடிக்கணும், எல்லாத்துக்கும் தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இடம் பெரிய விஷயம் இல்லை. எங்களுக்கு ஒரு வீட்டு தோட்டம் செய்யறதுக்கு சின்ன மாடியில இருக்கிறாக்களே வீட்டு தோட்டம் செய்கிறாங்க. ஒரு சின்ன இடம் காணும் எங்களுக்கு வீட்டு தோட்டம் செய்யறதுக்கு. ஒரு 25-30 கண்டு வைக்கிறதுக்கு வெறும் பேக்கில் வச்சா எங்களுக்கு கொஞ்சம் இடத்துக்குள்ள வைக்கலாம். ஆகவே அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ள நிறைய பலன் தர வேணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய பைத்தங்காயும் 4 தக்காளி பழமும் ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாயும் கிழமைக்கு ஒரு காயம் முடிஞ்சால் அதே பெரிய விஷயம்தான். அப்ப நாங்கள் 4-5 விதமான மரக்கறி நாற்றுகள் கீரை வகைகளும் வச்சிருக்கோம். பசலி என்றால் அது கொடி பசலி, குத்து பசலி, அந்த அப்படி பசலி வகை, ஏனைய கீரை வகைகளும் இருக்கும். அப்ப ஒரு சின்ன தண்டை உடைச்சி வச்சாலே எங்களுக்கு 20-30 குத்து பசலியை உருவாக்க முடியுமெண்டா கிழமைக்கு 2-3 தரம் கீரை சாப்பிடலாம். அப்ப நார்ச்சத்து இல்லைண்டோ இரும்பு சத்து இல்லைண்டோ சொல்ல தேவையில்லை. எத்தனை பேர்ட்ட வீட்டுல வல்லாரை இருக்குன்னு கேட்டா நிறைய பேர்ட்ட வீட்டுல இல்லை. எங்கட வீட்டுல வல்லாரை இருக்கு. நாங்கள் அடிக்கடி வல்லாரை என்ன செய்வோம், சம்பல் போட்டு தான் சாப்பிடணும் இல்லை, பிள்ளைகள் விரும்பி சாப்பிடாதுகளன்னு நிறைய அம்மாமார் வல்லாரை இருந்தும் செய்யறதில்லை. நாங்கள் என்ன செய்வோம்டா நிறைய வல்லாரை எடுப்போம். 4-5 பேர் சாப்பிடக்கூடிய வல்லாரை எடுத்து மிக்சியில் அடிச்சிட்டு ஜூஸாக தேசி புளியும் சீனியும் விட்டோம்னா அருமையான வல்லாரை ஜூஸ் கிடைக்கும். அப்போ வல்லாரை ஜூஸ் ஒவ்வொரு நாளும் குடிப்போம். அப்போ எங்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் போசாக்கான உணவையும் எங்களோட வீட்டு தோட்டத்திலிருந்து தாராளமாக எடுக்கலாம். நாங்கள் வைக்கிற ஒரு கண்டுக்கு கீழேயே ஒரு வல்லாரையினுண்ட வேரை குத்தி விட்டோம்ன்றாலே நிறைய ஓடும். ஒரு சுவர்ல ஒரு சின்ன டின்னு அடிச்சிட்டு அந்த இதை மட்டும் நினைச்சு நினைச்சு வந்தாலே எங்களுக்கு வல்லார கொடி கொடியா தொங்கும். அப்படியே கொடியை வெட்டிய கீரையை எடுக்கலாம். அப்படி அந்த எங்களுக்கு உரிய உணவை நாங்கள் எங்களோட வீட்டில் உருவாக்குறது கஷ்டமே இல்லை. அது ஒரு அருமையான அழகான பொழுதுபோக்கு, ஒரு அழகான மனவளக்கலை, அது ஒரு அழகான மனதுக்கு இதமான பொழுதையும் அந்த மகிழ்ச்சியையும் தரும். அந்த மகிழ்ச்சி என்றது வந்து எங்களை ஒரு நிலையான வாழ்க்கைக்கும் குரோதங்கள் குறைஞ்ச வாழ்க்கைக்கும் இந்த அகோரங்களை தாங்கி வாழ்ற மகிழ்ச்சியையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே வீட்டு தோட்டம் எப்பயும் மனமகிழ்ச்சிக்குரியது என்றதோடையும் சேர்த்து கொண்டு பார்க்கணும். அப்ப உடல் உள ஆரோக்கியத்தை தர்ற இந்த வீட்டு தோட்டத்தை ஊக்கப்படுத்துறது கூடாக நாங்கள் மிகப்பெரிய சமூக சேவையை செய்கிறோம் என்று நான் நம்புறேன்.
ஒருமுறைதான் வாழ கிடைத்த வாழ்க்கை. அவ்வாறு கிடைத்திருக்கிற இந்த வாழ்வையும் காலத்தையும் மகிழ்வானதாகவும் மனதிற்கு இதமானதாகவும் பெருமதியானதாகவும் மாற்றி அமைப்பது என்பது எங்களுடைய சிந்தனையிலும் கைகளிலுமே தங்கியுள்ளது.
வணக்கம். இது mannar மாவட்டம் அடமன் கிராமம். அதாவது இது வெத்தி நதி நாற்று உற்பத்தி நிலையம். நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போத இங்கே கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் வேட்டையாமருப்பு கிராமம். இங்கே வந்து இந்த கல்லூரியை உருவாக்குனதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் இங்கே வந்து இந்த இந்த கன்றுகளை சிறிய முறையில் வியாபாரம் செஞ்சோம். அப்போ சில இடங்கள்லேருந்து mannar, பேசாலை இங்கேருந்து வர்றவங்க கன்று வந்து கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு அந்த ஒரு 50 கன்று கேட்குறாங்கன்னா 20 கன்றுக்கு தான் காசு இருக்கும், 30 கன்றுக்கு காசு இருக்காது. அப்போ நாங்கள் அதை யோசித்து யாராவது பிறந்த நாளுக்கு இப்படி செய்ய முன் வர்றாக்களை இதை ஒரு திட்டமாகவே கொண்டு போவோம்னு யோசித்தோம். யோசிக்கிற நேரம் முதல் கட்டமாக யூகேயில் சகோதரம் சரணி அவர்கள் ஒரு 16-17 பேருக்கு அவங்களோட அப்பாவோட அகவை தினத்தை முன்னிட்டு செய்ய சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களோட அக்காவோட இதுகளை செய்ய சொன்னாங்க. அதுக்கப்புறம் யூகேயில் இருக்கிற மானுடம் அமைப்பு ஊடாக டாக்டர் சுகுமார் அண்ணா, மோகன் அண்ணா அவங்க 2 பேரும் என்ன கலந்து கதைச்சி இந்த திட்டம் நல்ல சிறப்பாக இருக்குது, இதை நாங்கள் மன்னாரை நோக்கி கொண்டு போகிறோன்னா நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ நான் இந்த திட்டத்துக்கு உண்டான விதிமுறைகளை சொன்னேன். அப்போ அதை கேட்டுட்டு அவங்கள அதுக்குண்டான உங்களோட ஊடாகவே செய்கிறோம்ன்ட்டு அந்த சில திட்டம் இப்போ mannar சாந்திபுர கிராமத்துக்கு 50 பேருக்கு கொடுக்குற திட்டத்தில் தான் நாங்கள் இப்போ கன்றுகள் இந்த கன்றுகள்லாம் அங்கே கொடுக்குறதுக்கு தான் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அப்போ எதுக்கு நாங்கள் அங்கே மன்னாரை நோக்கி போகிறோம்னா மன்னாருக்குள்ளே நிறைய மரங்கள் இல்லாத ஒரு தருணங்கள் இருக்குது. அதே மாதிரி வெப்பம் சரியான வெப்பமாக இருக்குது. இப்போ இங்கே ஓரளவுக்கு இருக்கலாம், mannar தீவுகளுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரியான வெப்பம். அந்த வெப்பமயத்தை தடுக்கிறதுக்காக தான் வெறும் மரக்கன்றுகள் வைக்கணும். இப்படி இதுகள் தான் எங்களோட ஃபுல் நோக்கமாகவே இருக்குது. இந்த கன்றுகளை கொடுக்குறது என்ன காரணம்னா மழை காலம், சோள காலங்களில் வந்து அங்கே தொழில்பாடுகள் குறைவாக இருக்கும். அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா மரக்கறி விலைகள் அதிகமாக இருக்கும்போது சனத்துக்கு அங்கே உள்ள ஆட்களுக்கு மரக்கறி வாங்குறதுக்கு விலை கூட இருக்கும், அந்த இது இருக்காது. அவங்க உற்பத்தி பண்ணுறதுக்கு அந்த நிலப்பரப்பு வந்து நீர் வீழ்ச்சி அந்த பிரச்சனைகள் இருக்குது, உப்பு மேடும் பள்ள பகுதியாக இருக்கனால அதுகளுக்கெல்லாம் தோட்டம் செய்கிறதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறு இல்லை. அப்போ நிறைய அரசாங்க ரீதியான இதுகள்லாம் கொடுக்கும்போது கூடி அது ஃபெயிலியர் தான் ஆயிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னா, வெத்தி நதி நாற்று உற்பத்தி நிலையம் ஊடாக ஒரு தம்பி ஒரு ஆளுக்கு பேக்கில் செய்ய வச்சோம். பேக்கில் செய்ய வச்சு இப்போ மன்னாருக்குள்ள சாந்திபுரத்துக்கு ஃபுல்லாக இன்றைக்கும் அதான் நடந்தது. அப்போ அவங்கள தாழ்வுக்காட்டிலேருந்து ஒரு 5 பேரை வர சொல்லி அவங்கள கொடுத்தோம். இப்போ பேக்லேயே நாங்கள் செய்கிறது தான் இந்த திட்டம். அங்கே mannar, சாந்திபுரம் இணைய கிராமங்களுக்கு பேக்கில் கொடுக்குறது. பேக்கு 25 கிலோ பசலை, 25 பேக்கு, 5 வகையான மிளகா கன்றுகள், இதுகள் 5 வகையானது, மீதி கொடி பயிர்கள் இந்த மாதிரி கொடுக்குற திட்டம் தானே அது. இது தொடர்ச்சியாக நாங்கள் செய்கிறதுக்கு தான் இந்த முயற்சியை செஞ்சிகிட்ருக்கோம். என்னென்னா நாங்கள் இதை அடுத்த கட்டத்துக்கு பெருசாக கொண்டு போகிறோண்டா நிறைய ஆட்கள் ஏதாவது ஒரு சில சில இதுகளில் நீங்கள் முன் வந்து சில எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, சனத்துக்கு நல்ல நோக்கத்தோடு போய் சேரக்கூடிய திட்டமாக இருந்தால் எங்களோட இணைஞ்சு இதே மாதிரி இதுகள் செய்யலாம். ஏனெண்டா இது நல்ல நோக்கத்திலையும் இயற்கையான முறையில் இப்போ மாணவர்களுக்கெல்லாம் சத்து குறைபாடுகள் இருக்குது. அப்போ மரக்கறியை நாங்கள் வாங்கும்போது தூரத்துலையிலேருந்து வர்ற மரக்கறியில் என்ன மாதிரி அதை உற்பத்தி பண்ணுறாங்கங்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் இந்த மரக்கறியை உற்பத்தி பண்ணி எங்கள் கண் பார்வையிலே சாப்பிடும்போது அது ஒரு பெரிய ஒரு மாறுதலாக இருக்கும், நம்பிக்கையும் இருக்கும். இந்த நம்பிக்கை இல்லாத காரணத்திலே நாங்கள் மரக்கறியை வாங்கி ஒரு உணவை சரியான முறையில் உண்ண முடியாத நேரங்களும் இருக்குது. ஒரு கடையில் போய் சாப்பிட பயமாக இருக்குது. என்னென்னா அவங்கள என்ன சாப்பாடு வச்சுருக்காங்க, அப்படி ஒரு பிரச்சனை. உணவில் சில சில விதமான பிரச்சனைகள் இங்கே கொடுக்கக்கூடியது என்னென்னா எங்களுக்கு தெரியாமல் உருவாக்குறது தான். எங்கள் கண்ணு முன்னுக்கு தெரிஞ்சு உருவாக்குற எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் தைரியமாக சாப்பிட்லாம். இப்போ இந்த ஊரெல்லாம் வீட்டு தோட்டங்கிற முயற்சி இந்த பிள்ளைகளுடைய பிரச்சனை. சில பிள்ளைகளுக்கு மரக்கறி ஹோட்டலுக்கு போனால் அந்த மரக்கறியை பார்த்தோன்னே சாப்பிடவே யோசிப்பாங்க. அப்படி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது தான் வீட்டு தோட்டமாக இருந்தால் அவங்களே உருவாக்குவாங்க. அடுத்த தலைமுறைக்கு தோட்டம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலை மாறிக்கிட்டு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி அந்த சனங்களுக்கு போய் சேரணும். அடுத்த தலைமுறை இந்த விவசாயத்தை முன்கூட்டி செய்யணும் இயற்கையான முறையில். எங்கே பார்த்தாலும் மருந்து தான் இப்போ தலைவிரிச்சு ஆடுது. மருந்து இல்லாத இயற்கையான முறையில் உணவுகளை தயார்படுத்துறதுக்கு தான் இந்த ஊரெல்லாம் வீட்டு தோட்டங்கிற திட்டம் வெற்றி நாற்று உற்பத்தி நிலையம் ஊடாக செய்யுது.
நான் mannar சொந்த இடம். இப்போ தாமரக்குளத்தில் நீண்ட நாளாக இருக்கிறேன். கொரோனாவுக்கு முற்பட்ட காலத்திலேயே மனசு சோர்வடைஞ்ச நிலையில் ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்த டைம்லேயே மன ரீதியான தம்பை தந்து ஒரு ஊக்குவிப்பு தந்தவங்க. அதுக்கு பிறகு இந்து நதி அண்ணாவோட இடையில் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அந்த வகையில் இடையில் காணும்போது அவர் தான் சொன்னவர், தன்னிட்ட இப்படி மரக்கன்றுகள் இருக்குது, வந்து எடுக்க சொல்லி அதுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றை விட்ட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நான் 5 கண்டு 10 கண்டு கொண்டே வச்சு அது ஒரு வீட்டில் செய்யணுமென்ற ஒரு ஆர்வத்தில் செய்ய வலிக்கிட்டேன். அந்த வகையில் இந்த இந்து நதி மரக்கன்று நிலையம் வந்து எனக்கு என்னென்னு சொன்னால் சின்ன அளவில் தொடங்கினது இன்றைக்கு பெரிய இந்த காணி முழுக்க ஒரு பகுதி அளவில் நிறைய கன்றுகளை நாட்டிட்டேன். இவங்கள் அந்த இவர் இந்து நதி அண்ணனும் வெற்றி செல்வி அக்காவும் தர்ற ஊக்குவிப்பு எங்களுக்கு இதை பெரிய அளவில் ஒரு மரக்கறி ஒரு பெரிய அளவில் செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது. இன்றைக்கு இந்த ஜெயபான் நினைவு நாளாக இவங்க இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தி நிறைய பேருக்கு பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது. நாட்டில் இப்போ இருக்கிற மரக்கறியோ என்ன சாமானோ விலைவாசியில் இப்படி வீட்டு திட்டம் வீட்டு தோட்டங்கள் எல்லாருமே செய்து பயன்பெறணுன்று கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ வைக்கும் பூமிக்கும் நமது மக்களுக்கும் எவற்றையாவது செய்ய வேண்டும் என்று எம்மில் பலருக்கும் பல கனவுகள் இருக்கலாம். அவ்வாறானவர்களையும் இணைத்து பயணிக்க தயாராக இருக்கிற இவர்கள் மூலமாக உங்களது அன்புக்குரியவர்களின் நினைவாக மரக்கன்றுகளை மக்களுக்கு வழங்கி வழிப்படுத்தவும் முடியும். தாம் மட்டும் வாழ்ந்தால் போதுமென்று எண்ணாது தன் நிலத்தையும் சனங்களையும் நேசிக்கிற மனம் அவர்களுக்கே உரியது என்பதை இவர்களும் மீள ஒரு முறை நினைவுபடுத்திச் செல்கிறார்கள். இது நிலத்திற்கான பணி. நிறைவாக வாழ்த்துவோம்.